Kantara chapter 1 கடந்த வாரம் வெளிவந்து மக்கள் மத்தியில் அமோகமான வரவேற்பை பெற்றிருக்குன்னு சொல்லலாம். பிரம்மாண்ட பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட இந்த படம் 341 கோடிக்கு மேல வசூலும் செஞ்சிருக்கு. ரிஷப் ஷெட்டி இந்த படத்தை இயக்குனது மட்டும் இல்லாம அவரே ஹீரோவாவும் நடிச்சிருக்காரு. மேலும் ருக்மணி வசந்த் இந்த படத்துல ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. காந்தாரா சாப்டர் 1ல ஒரு முக்கியமான ரோல்ல நடிச்சு எல்லோரையும் சிரிக்க வச்சிருக்காரு நடிகர் ராகேஷ் பூசாரி. காந்தாரா சாப்டர் 1 படப்பிடிப்பு முடிஞ்சு 20 நாளைக்கு அப்புறம் மாரடைப்பால உயிரிழந்திருக்காரு ராகேஷ் பூசாரி. துரதிருஷ்டவசமா தனது ஃப்ரெண்டோட திருமணத்துல கலந்து கொண்ட போது இப்படி நடந்திருக்குன்னு கூறப்படுது. இவரோட மரணத்துக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில படத்தின் தொடக்கத்துல படக்குழு இரங்கல் தெரிவிச்சு இவரோட போட்டோவையும் போட்டிருந்தாங்க. இது பிக் பாஸ் வீடா இல்லை இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங்கானு கடுப்பான ரசிகர்கள். vijay டிவியில் இந்த ஆண்டுக்கான பிக் பாஸ் சீசன் நேற்று கோலாகலமாக விழாவுடன் தொடங்கியிருக்கு. கமல்ஹாசன் முதல் சீசன்லேருந்து 7வது சீசன் வரைக்கும் தொகுத்து வழங்கிய நிலையில கடந்த 8வது சீசனை தொகுத்து வழங்குறதுல இருந்து விலகினாரு. அவருக்கு பதிலாக vijay சேதுபதி கடந்த சீசனை தொகுத்து வழங்கினாரு. பெருசா ரசிகர்கள் மத்தியில கடந்த சீசன் ஹிட் ஆகல. இந்த நிலையில 9வது சீசன் எப்படி இருக்குன்ற கேள்வியும் எழுந்திருக்கு. இந்த நிலையில நேத்து வந்த போட்டியாளர்களெல்லாம் பார்த்த ரசிகர்கள் திறமையானவங்க ஒரு பக்கம் இருக்க, ஒரே இன்ஃப்ளூயன்சர்ஸா இந்த முறை vijay டிவி களமிறக்கி இருக்கேன்னு கலாய்ச்சிட்டும் வராங்க. அது மட்டும் இல்லாம ஆபாச வீடியோக்களால அடுத்த மீரா மிதுன் மாதிரி ட்ரெண்டான பலூன் அக்கான்னு அழைக்கப்படுற அரோரா சின்க்ளேயர், நடிகர் சூர்யா ரசிகர்களை கடுப்பேத்திய வாட்டர்மெலன் திவாகர், அகோரி கலையரசன், vijay பார்வதி இவங்களெல்லாம் பார்த்து ரசிகர்கள் ரொம்பவே அப்செட் ஆகியிருக்காங்கன்னு தாங்க சொல்லணும். நடிகர் சூர்யாவையே அசிங்கப்படுத்தும் விதமா வாட்டர்மெலன் திவாகர் கருப்பு படத்தின் டீசர் வெளியான உடனே அவர் பண்ண வேலை காரணமா பிரபல யூடியூப் சேனலின் தொகுப்பாளரே திவாகரை அசிங்கப்படுத்தி வெளியேற்றினாரு. ஆனா vijay டிவியில பிக் பாஸ் வீட்டுக்குள்ள திவாகரை ஒரு போட்டியாளராகவே உள்ள கொண்டு வந்திருக்காங்க. இதே போலதான் தொகுப்பாளர்கிட்ட தவறா நடந்துகிட்ட கூல் சுரேஷையும் போட்டியாளரா மாத்தினாங்க. இதெல்லாம் பார்த்த ரசிகர்கள் ரொம்பவே கொந்தளிச்சுட்டு வராங்க. ஜோடி, ஸ்டார், ராட்சசன் உள்ளிட்ட படங்களெல்லாம் இயக்குன பிரவீன் காந்தி கிட்ட மற்ற எல்லாருமே ஏற்கனவே செலிபிரிட்டி சார், நான் வந்து ஒரே வருஷத்துல செலிபிரிட்டி ஆகிட்டேன்னு பேசிய காட்சியெல்லாம் ஷேரும் செஞ்சுட்டு கலாய்ச்சிட்டும் வராங்க. என்னதான் பிக் பாஸ் டீம் இவங்களெல்லாம் மற்றவங்களை விட ஜெயிச்சுட்டு செலக்ட் ஆனாங்கன்னு கம்பி கட்டின கதையெல்லாம் சொன்னாலும் எல்லாருமே இன்ஃப்ளூயன்சஸ் தான்னு வெளியே பக்காவா பிஆர் டீமை செட் செஞ்சுட்டு தான் உள்ளே வந்திருக்காங்கன்னும் vijay டிவிக்குமே பிக் பாஸை ஓட வைக்கணுன்றதுக்காக இவங்களெல்லாம் தேவைப்படுற நிலை வந்திருக்குன்னும் ரசிகர்கள் ரொம்பவே கடுப்பாகி இருக்காங்க. அடுத்த சீசன்ல பீரோ அக்கா, ரீல்ஸ் அக்கா வந்தாலுமே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு கலாய்ச்சிட்டும் வராங்க.
சர்ச்சையை கிளப்புனா பிக் பாஸ் வீட்டில் சான்ஸ் இருக்குன்னு ட்ரோல் எல்லாம் குவிச்சிட்டு வராங்க. எந்த ஒரு மீடியா பிரபலமும் இல்லாம மொபைல் போனை மட்டுமே வச்சுட்டு பிரபலமான இன்ஃப்ளூயன்சர்ஸ் தன்னோட ஒட்டுமொத்த உழைப்பையும் போட்டு இந்த சீசன்ல விளையாடுவாங்கன்னும், கண்டிப்பா கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இருக்காதுன்னும், ஆட்டம் போக போக தான் புரியும் அப்படின்னு பிக் பாஸோட போட்டியாளர்களின் ஆதரவாளர்கள் சப்போர்ட்டும் செஞ்சுட்டு வராங்க.